புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம். புளியங்கொட்டை உங்கள் வீட்டில் உள்ள புளியங்கொட்டை நல்ல விலைக்கு வாங்கப்படும். ஆமாங்கம்மா, உங்கள் இல்லம் தேடி வந்து நல்ல விலைக்கு புளியங்கொட்டை வாங்கிக் கொள்கிறோம்.